அன்பான உறவுகள் அனைவரையும் இன்னொரு பதிவில் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். நான் அன்றைய பதிவில் உங்களுடன் பேசவிருக்கும் விடயம் ஆன்மீக விழிப்புணர்வுக்கு மிகப்பெரிய தடையாய் இருப்பது எது? உண்மையில் இந்த கேள்விக்கான பதில் வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு பதில் வச்சிருப்போம். அதுக்கான காரணம் என்ன? நாங்கள் இன்னொரு விஷயத்தை எங்களை விட்டு நாங்கள் வெளியில் அனுபவிச்சதில்லை. எங்களோட ஐம்புலனால், எங்களோட மட்டுப்படுத்தப்பட்ட மனமோ எங்களோட மைண்டால் அனுபவிச்சது தான். அப்போ நாங்கள் இதுக்கு ஒரு ஒரு பதிலை சொல்கிறது, நாங்கள் ஏன் எல்லாரும் ஒவ்வொரு ஒரு பதில் வச்சிருக்கிறோம்டா, அது எங்கட எங்களோட மனம், எங்களோட மைண்டின் லிமிட்டேஷன், எங்களோட அனுபவத்தில் எதை இருக்குதோ அதை வச்சு கொண்டு தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதிலை சொல்லுவோம். சில பேர் சொல்லுவினம் என்ன, ஆசையை தான் ஆன்மீக விழிப்புணர்வுக்கு பெரிய த தடை, ஏன்னா நாங்கள் ஒரு நாளும் ஆசைப்படுறதை விரையிலேண்டிவினோம். சில பேர் சொல்லுவினம் என்ன, மதம்தான் இந்த ஆன்மீக விழிப்புணர்வுக்கு பெரிய தடையாக இருக்கிற ஒரு விஷயம் என்று சொல்லுவினோம். ஆனால் உண்மையில் இந்த ஆன்மீக விழிப்புணர்வுக்கு தடையாக இருக்கிற ஒரு விஷயம் என்ன, அதைத்தான் இன்றைய பதிவில் நான் உங்களுடன் பேசலாம் என்றிருக்கின்றேன். அப்போ ஆன்மீக விழிப்புணர்வுன்றது நீங்கள் சும் மக்கள் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்கள். It's not walk in the பார்க்ண்டா நாங்கள் ஒரு பாதையில் சும்மா நடந்து போகிறது மாதிரி இல்லை. ஆன்மீக விழிப்புணர்வுன்றது நடந்து போகிற பாதை இல்லை. ஆன்மீக விழிப்புணர்வு என்பது நாங்கள் ஹெல்லில் ஒரு நரகத்தில் நடந்து போகிற ஒரு விஷயம் என்றா என்ன, வேதனையை அனுபவித்து அதில் இருந்து தான் நாங்கள் வரணுமென்று சில பேர் சொல்லுவினோம். அப்போ உண்மையில் நீங்கள் ஓ இல்லை எந்த ஆன்சர் என்னண்டா, ஆன்மீக விழிப்புணர்வுக்கு தடையாக இருக்கிற மிக பெரிய விஷயமே நாங்கள் தான். எங்கட அறியாம, அந்த அறியாண்மை தான் இந்த ஆன்மீக விழிப்புணர்ச்சிக்கு இருக்கிற முதலாவது தடை.
நாங்கள் எப்போ எங்களோட அறியாமையில் நாங்கள் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் இந்த மனதும் என்று நாங்கள் நிற்கிறதான் எங்கட அறியாமை. அப்போ உண்மையில் ஆன்மீக விழிப்புணர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது எங்கட ஆசையோ மதமோ இல்லாட்டா இன்னும் ஒரு ஆளோ இன்னொரு விஷயமோ இல்லை. நாங்கள் எங்கட அறியாமை. உண்மையில் அந்த அறியாமை, அந்த அறியாமையில் எழுகிறது தான் என்ன, நாங்கள் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் எங்கட மனமும் மைண்டும் என்று நிற்கிறது தான் முதலாவது காரணம். ஏனெண்டா நீங்கள் உங்களுக்கே ஒரு ஒரு சுய விசாரணை செய்து பாருங்கோ, சொல்லி பாருங்க நான் என்று. நீங்கள் நான் என்று சொன்னோன்னே உங்களுக்கு முதல் வார விஷயம் என்ன? இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் இந்த எங்கட மைண்டும் நாங்கள் எங்களுக்கு சொல்லிக்கொள்கிற ஒரு ஸ்டோரியும் எங்களோட ஐடென்டிட்டி. அப்போ நாங்கள் அதுதான் என்று நிற்கிறதால தான் நாங்கள் ஆன்மீக விழிப்புணர்ச்சியே தேடுறோம். அப்போ எங்களோட அறியாமை, எங்களோட உண்மைத்தன்மையை மறந்து நாங்கள் இல்லாத ஒரு விஷயத்தை நாங்கள் என்று நிற்கிறதால எங்களுக்கு துன்பம் வருகுது. அந்த துன்பத்தை போக்குறதுக்கு அப்புறம் என்ன செய்கிறோம்? ஆன்மீக விழிப்புணர்ச்சியை தேடி ஆனால் போகிறோம். ஆனால் உண்மையில் நீங்கள் உங்களை வடிவாக உங்களை ஒரு சுய விசாரணைக்கு உட்படுத்தி பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும், நீங்கள் இந்த உடம்பும் இந்த மனதும் இல்லை. ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயக்குள்ள உங்களுக்கு எப்போவாவது ஓ நான் கண்ணன், ஓ நான் பீட்டர், ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறேன், நான் ஆன்மீக விழிப்புணர்ச்சியை தேடுறேன், அப்படி ஒரு எண்ணம் இருந்திருக்கா? இல்லை. அப்போ நான் இதை ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் எப்போ நாங்கள் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட மனதும் என்று நிற்கல நாங்கள் அதுக்கு பேரை கொடுக்குறோம். அந்த பேர் எல்லாம் எங்களோட ஒரு மைண்ட், எங்களோட மனதின் செயல்முறை. அப்போ இந்த மைண்டின் செயல்முறை தான் இந்த ஆன்மீக விழிப்புணர்ச்சிக்கு தடையாக இருக்கிற ஒரு விஷயமே என்று ஒரு நாங்கள் ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிறது கூட எங்களோட மனதின் ஒரு செயற்பாடு. ஏனென்றால் எங்களோட மனம், எங்களோட மைண்டில் தான் நாங்கள் என்ற ஒரு ஆள் பிரமை. அங்கே ஒரு ஆள் இல்லை, ஒரு பிரமை இருக்குது. உண்மையில் நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் ஒரு கூட்டு தொகுப்பு, ஒரு நீங்கள் ஒரு மூட்டை முடிச்சு உங்களோட பழைய ஞாபகங்களும் உங்களோட பழைய நினைவுகளும் உங்களோட பழைய அனுபவமும் சேர்ந்து இந்த ஒரு கூட்டு தொகுப்பு தான் நீங்கள். அங்கே ஒரு ஆள், ஒரு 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 பர்சன் இல்லை.
அப்போ அதை நீங்கள் அன்று நிற்க நீங்கள் என்ன செய்வீங்க? பிறகு நீங்கள் உங்களுக்கு துன்பம் பெற நீங்கள் ஆழ்ப்பு ஆன்மீக விழிப்புணர்ச்சியை தேடுவீங்க. உண்மையில் என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் நாங்கள் அந்த இந்த உடம்பு இந்த என்று சொல்கிறது, நாங்கள் ஒரு நித்திரையில் படுத்திருக்கிறோம். நீங்கள் நித்திரைக்கு போய் அந்த நித்திரையில் உருவான ஒரு கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரம்தான் இந்த துன்பங்கள் துயரங்களை எல்லாத்தையும் அனுபவிக்குது. அதே அந்த கனவில தான் இந்த ஆன்மீக விழிப்புணர்ச்சியை நீங்கள் தேடுறீங்க. அந்த விழிப்புணர்ச்சியை நீங்கள் தேடுறதால அப்புறம் அந்த அதுக்கு ஒரு காரணம் என்ன சொல்கிறீங்க? ஓ, நான் வந்து இதன்றதுக்காக இதுதான் தடையாக இருக்கண்டு. ஆனால் என்றைக்கு நீங்கள் உங்களோட கனவில இருந்து எழும்பினோடனே உங்களுக்கு ஆன்மீக ஆன்மீக விழிப்புணர்ச்சி தேவையோ இல்லை சொல்லுவீங்களோ, நான் கனவில இருந்திருக்கிறேன்ண்டு. அதே மாதிரி தான் நீங்கள் உங்களோட உண்மைத்தன்மை ஒரு விழிப்புணர்ச்சி. அந்த விழிப்புணர்ச்சி வந்து நித்திரைக்கு போய் கனவு காணுது. அந்த கனவு தான் நீங்கள் அந்த கனவில வார ஐடென்டி, அந்த பேருகள் புகழ்கள் இந்த நேமுகள் தான் நீங்கள். அப்புறம் அதை நீங்கள் என்று உண்மையாக நினைச்ச உடனே உங்களோட உண்மைத்தன்மையை மறந்து நீங்கள் உங்களோட கனவுண்டு கனவுக்கு நீங்கள் உண்மைத்தன்மையை கொடுத்து அதில் நீங்கள் துன்பப்படுறீங்க. அதில் தான் நீங்கள் இந்த ஆன்மீக விழிப்புணர்ச்சியில முத்திய தேடுறீங்க. எப்போ நீங்கள் நித்திரையில இருந்து எழும்புறீங்களோ அன்றைக்கு உங்களுக்கு தெரியும் உண்மையிலே நீங்கள் நீங்கள் உங்களுக்கு அந்த ஒரு துன்பம்ன்றதே ஒரு கனவு. நீங்கள் தேடுறதோ இல்லாட்டா ஆன்மீக விழிப்புணர்ச்சியில் உங்களுக்கு தடையாக இருக்குன்னு சொல்கிறதே ஒரு கனவு. இது நல்ல ஒரு உதாரணம் எப்படி என்றால், நீங்கள் ஒரு ட்ராமா ஒரு ஒரு நாடகத்தில் நீங்கள் ஆக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கதாபாத்திரம், ஒரு அரசன் அரசன் என்ற ஒரு கதாபாத்திரத்தை நீங்கள் போட்டிருக்கிறீங்க. நீங்கள் அந்த கதாபாத்திரத்தோட ஒன்றிணைஞ்சு உங்களையே மறந்துட்டீங்க. அந்த மறந்தோடனே நீங்கள் போட்டிருக்கிற இந்த கதாபாத்திரம் தான் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்போட உங்களுக்கு பீட்டரோ கண்ணனோ, நான் படித்தேனா, நான் பணக்காரன், நான் புவரண்டு சொல்லி கொண்டு திரிகிற அந்த ஒரு கதாபாத்திரம். அப்போ உங்களோட உண்மைத்தன்மையை மறந்து நீங்கள் போட்ட கதாபாத்திரத்தோட நீங்கள் ஒன்றிணைச்சிட்டீங்க. அப்போ அந்த கதாபாத்திரம்தான் அந்த ட்ராமாவில் நீங்கள் ஆக்ட் பண்ணுற மாதிரி சபை பண்ணுது, இந்த துன்பத்தை அனுபவிக்குது. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா, ஓ இந்த கதாபாத்திரம், ஓ அதுதான் நான் துன்பத்தை அனுபவிக்கிறேன்னு. அப்போ அந்த அந்த நீங்கள் கதாபாத்திரம் இல்லை என்று நீங்கள் இதன்றதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் நித்திரையில் இருக்கிற மாதிரி ஓ நீங்கள் உண்மை தன்மையை நீங்கள் உங்களோட உண்மை தன்மையை உணர்ந்தீங்களண்டா, நான் இந்த போட்டிருக்கிற ஒரு வேஷம், ஆனால் உண்மையில் நான் இந்த அரசன் இல்லை, இந்த கதாபாத்திரத்தை வர து துன்பங்களை நான் ஒன்றும் அனுபவிக்கல, ஏனெண்டா அது என்ற உண்மைத்தன்மை இல்லை.
அப்போ நீங்கள் அப்படி ஒரு நிலையை அடையக்குள்ள தான் உங்களுக்கு இந்த கொஷனுகள், நான் என்ன என் முத்திக்கு என்ன தடையாக இருக்குது, நான் என்னென்று வெளியில் வாரதுன்ற கொஷனுகள் உங்களை விட்டுட்டு போகும். அதை விட்டுட்டு நீங்கள் மைண்டாலேயோ மனதால் என்ன ப்ராக்டிஸ் செஞ்சாலும் உங்களுக்கு நீடித்த ஒரு பதில், ஒரு ஆன்சர், ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு வராது. நீங்கள் உங்களோட உண்மைத்தன்மையை நீங்கள் அறிஞ்சு, நான் சொன்ன மாதிரி நீங்கள் போட்டிருக்கிற கதாபாத்திரம், நீங்கள் நித்திரையில் இருக்கிறீங்கள், அங்கேருந்து வெளியில் வரைக்க உங்களுக்கே தெரியும் அங்கே முத்தியண்டு அடைகிறதுக்குண்டு ஒரு ஆள் இல்லை, எல்லாம் ஒரு வேஷம்.